பெருந்தலைவர் திரு சம்பந்தன் அவர்கள் காலமாகிவிட்டார் என்ற செய்தி தொலைபேசிகள் வாயிலாக எங்களுக்கு கிடைத்தது.
அவரது பிரிவு உண்மையில் அவரது குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, தமிழ் மக்களுக்கும் ஒரு இழப்பு.
ஆளுமை உள்ள ஒரு தலைவர் இனி கிடைக்க முடியாது.
இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் சம்பந்தனது பூதவுடல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் தற்போது வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அன்னாரின் பூதவுடலுக்கு பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். விசேட விமானம் மூலம் யாழ்ப்பாணத்திற்கு கொண்டுவரப்பட்ட இரா சம்பந்தனின் பூதவுடல் கார் மூலம் யாழ்ப்பாணம் மார்டின் வீதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. இதன்போது அன்னாரின் பூதவுடலுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் கொடி போர்த்தப்பட்டு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. அஞ்சலி நிகழ்வில் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, கட்சியின் மூத்த தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், ஏனைய கட்சிகளின் தலைவர்கள், பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட இரா சம்பந்தனின் பூதவுடல் இன்று மாலை 4 மணி வரை அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காலஞ்சென்ற இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தனின் இறுதிக்கிரியை எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலையில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
30ஆம் தேதி 29ஆம் தேதி நள்ளிரவு எங்களுக்கு கிடைத்த செய்தி, பெருந்தலைவர் திரு சம்பந்தன் அவர்கள் காலமாகிவிட்டார் என்ற செய்தி தொலைபேசிகள் வாயிலாக எங்களுக்கு கிடைத்தது. பின்னர் நாங்கள் தொலைபேசியிலே நேரடியாக அவருடைய மகன் அவருடைய வீட்டிலே இருந்து அந்த செய்தியை எங்களிடம் தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெருந்தலைவராக விளங்குகின்ற வரும் திருகோணமலை நாடாளுமன்ற உறுப்பினராக பல காலம் 77-இலிருந்து 83, பின்னர் 2001 தொடக்கம் இன்று வரை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து தமிழ் மக்களுடைய விடிவுக்காக, விடுதலைக்காக அர்ப்பணிப்புடன் தான் நினைப்பது அல்லது சிந்திப்பது இது சரியென்று எது கருதுகிறாரோ அதை வலுவாக பற்றி கொண்டு தமிழ் இனத்தினுடைய விடுதலை சார்ந்து செயற்பட்ட ஒரு சிறந்த தலைவர்.
1956ஆம் ஆண்டுகளிலிருந்து இலங்கை தமிழரசு கட்சியில் பணியாற்றி வந்த திரு சம்பந்தன் அவர்கள் 1977க்கு பிற்பாடு பாராளுமன்ற அங்கத்தவராக, திருகோணமலை மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற அங்கத்தவராகவும் பல காலம் செயற்பட்டு வந்திருக்கின்றார். திரு சம்பந்தன் அவர்களை குறிப்பிடுகின்ற பொழுது ஒரு நீண்ட ஜனநாயக பாரம்பரியத்தில் வந்த அவர் பிற்பாடு இலங்கையில் ஒரு இன விடுதலைக்கான ஒரு பாரிய யுத்தம் நடைபெற்ற பொழுது அந்த யுத்தத்தில் ஈடுபட்டிருந்த பல்வேறுபட்ட கட்சிகளுடனும் கலந்து பேசி எல்லோரும் இணைந்து செயற்படுவதற்கான ஒரு காரணகர்த்தாவாகவும் அவர் செயற்பட்டிருக்கிறார் என்பது ஒரு முக்கியமான விடயம்.
நள்ளிரவு வேளையில் எங்களுக்கு கிடைத்த செய்தி எங்களை மிக துயரத்திலே துன்பத்திலே வீழ்த்திவிட்டது. நள்ளிரவு முதல் நாங்கள் தூக்கத்துக்கு செல்லவில்லை. அவருடைய செய்தி, அவரை பற்றிய செய்தி, அவர் உயிர் பிரிந்து மருத்துவமனையிலேயே படுத்திருக்கின்றார் என்ற செய்தி தான் எங்களுக்கு கிடைத்தது. எங்களுக்கு மிகவும் துக்கத்தையும் துயரத்தையும் அந்த செய்தி அந்த நேரத்திலிருந்து உலகம் முழுவதும் பரவி இருக்க வேண்டும். தமிழ் மக்கள் வாழுகின்ற இடங்களிலிருந்து எல்லாம் அவர்கள் இந்த செய்தியை கேட்டிருப்பார்கள் என்று நம்புகிறோம். அதிகாலையிலே இருந்து எங்களுக்கு எல்லாம் தொலைபேசி வந்து கொண்டிருக்கிறது. திரு சம்பந்தன் அவர்கள், எங்கள் தலைவரை நாங்கள் இழந்து விட்டோமா, உண்மையா என்று பலமுறை பலர் எங்களை பேசினார்கள். வெளிநாடுகளில் இருந்தும் இந்த நாட்டிலே இருந்தும். நாங்கள் கிட்டத்தட்ட 12 மணிக்கு சற்று தாமதமாக அந்த செய்தியை நாங்கள் கேட்டிருந்தபடியால் அவர்களுக்கு கண்ணீரோடு நாங்கள் ஆம், எங்கள் தலைவரை நாங்கள் இழந்துவிட்டோம் என்று அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருந்தது.
பல பேர் பல விமர்சனங்களை செய்தாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவராக கிட்டத்தட்ட 2001க்கு பிறகு இன்று வரை அவரே இருந்திருக்கிறார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு அண்மை காலத்திலே பிளவுபட்டிருந்தாலும் கூட அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவராகவும் இன்றுதான் இருந்திருக்கிறார். அவர் எல்லா கட்சிகளையும் அரவணைத்து, தேசிய கட்சிகளை அரவணைத்து செல்வதிலே மிக தெளிவாக இருந்திருக்கிறார். அவரை தமிழ் தேசிய அல்ல தமிழ் மக்களுடைய கட்சிகள் சார்ந்த தலைவர்கள் மதித்திருக்கிறார்கள். தெற்கத்திய தலைவர்களும் மிகவும் மதித்திருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு தலைவர் இனி இந்த மண்ணுக்கு கிடைக்குமா என்பதில் எனக்கு சந்தேகம் இருக்கிறது.
பல்வேறுபட்ட வெளிநாட்டு ராஜதந்திரிகளை சந்தித்தவர் என்ற அடிப்படையிலும் அவரது பங்களிப்பு என்பது நிச்சயமாக தமிழ் மக்களது உரிமைகள் தொடர்பாக அவர்கள் ஒரு ஒரு இந்த நாட்டில் ஒரு ஒரு அவர் சிங்கள மக்களை நோகடிக்காத வகையில் சிங்கள மக்களுக்கு தமிழ் மக்களுடைய சிங்கள மக்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவதுண்டு. ஐக்கியப்பட்ட பிரிக்கப்பட முடியாத பிரிக்கப்படாத ஒரு நாட்டுக்குள் எங்களுக்கு ஒரு ஒரு உள்ளக சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் எமது அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும் என்ற விடயத்தை அவர் பல நூறு தடவை சொல்லியிருக்கின்றார். பாராளுமன்றத்திலும் வெளியிலும் பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களிலும் சொல்லியிருக்கின்றார். ஆகவே அவரை பொறுத்தவரையில் அவர் தனது வரையறைகளுக்கு உட்பட்டு நிச்சயமாக தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி வந்திருக்கிறார். அதற்கான பல முயற்சிகளை செய்திருக்கின்றார். பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்டிருக்கிறார்.
என்னால் நேரடியாகவே அவருடைய அந்த பூமியிலே இளைஞர்களாக மாணவர்களாக இருந்து பழகிய அந்த நினைவுகளை நான் இப்பொழுதும் மீட்டு பார்ப்பது எனக்கு மிகவும் மனப்பலமாக இருக்கிறது. அதே நேரத்தில் அவரை இழந்துவிட்டோம் என்று நள்ளிரவிலே இருந்து செய்தி கிடைத்த பொழுது மிக துயரத்தோடு கண்ணீர் அஞ்சலி செலுத்துகின்ற நிலைமையில் நாங்கள் நித்திரை இல்லாமல் கண்ணீர் விட்டுக் கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கட்சியினுடைய தலைவராக, தமிழரசு கட்சியினுடைய தலைவராக, தமிழ் இனத்துடைய தலைவராக, தமிழர்களுடைய விடுதலைக்காக போராடிய ஒரு வீரராக இந்த மண்ணிலே வாழ்ந்து போராடி நோயை வந்த பொழுதிலும் அந்த நோயை பாராமல் இனத்தின் விடுதலைக்காக உழைத்த ஒருவரை நாங்கள் நேற்று இரவு இழந்துவிட்டோம் என்ற செய்தியை நாங்கள் உங்களிடத்திலே சொல்லுகின்ற பொழுது மிக துயரத்தோடு இருக்கின்றோம்.
அவரது பிரிவு உண்மையில் அவரது குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, தமிழ் மக்களுக்கும் ஒரு இழப்பு. அந்த வகையில் அவரது குடும்பத்தினருக்கும் தமிழ் கட்சி நண்பர்களுக்கும் எமது ஆழ்ந்த இரங்கல்களையும் அஞ்சலிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
தனி மனித ஆளுமை உள்ள ஒரு தலைவர் இனி கிடைக்க முடியாது. அந்த வரலாறு, அந்த சகாப்தம் சம்பந்தனோடு முடிவு பெறுகிறது என்று ஒரு கவலை எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே அவரோடு ஒரு நல்ல பக்திமான், மக்களுக்காக தன்னை வாழ்ந்தவர், ஆற்றல் ஒரு சட்டத்தரணி, அறிவார்ந்த விடயதானத்தோடு கையாண்டவர், எல்லோரும் மதிப்பவர். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அவர் அன்றாடம் வழங்குகின்ற திருகோணமலை காளியம்மன் பாதத்தில் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன்.